13ஆம் தேதி போடுறதா சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சார், விஜய் வந்து 25 வருஷமா சினி ஃபீல்டில் இருக்கார் சார். வேற வழி தெரியல. அரசியலுக்கு வர்றதுக்கு அரசியலுக்கு இவருக்கு சம்மந்தம் இல்லை சார். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்தியாவில் பெரிய டாட்டா ரத்தன் டாட்டா, அவர் இப்போ கிட்டத்தட்ட வந்து அவர் சம்பாரத்தில் 80 லட்சம் கோடியை மக்களுக்காக இலவசமாக கொடுத்தாரு. அதே அவர் சொந்தமாக நானோ காரை பயன்படுத்தினார். இன்னைக்கு இவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் 5.25 கோடி ரூபா, BMW mark 1 1 கோடி 58 லட்சம், மார்க் 7 எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 கோடி. இந்த மாதிரி விலை உயர்ந்த ஆடி காரு, புரியுங்களா? 8 வகையான கார் வச்சிருக்காரு சார். மனிதனுடைய சாதாரண தொண்டை வந்து என்ன பண்றான், சாப்பிட்றானா, என்ன பண்றாங்களோ விவரமே தெரியாது. நான் சார் என்ன சொல்றேன்னா, அவர் ஆரம்பத்துல இந்த மக்களுக்கு இந்த தொண்டர்களுக்கு ஏதாச்சும் செய்யவே கிடையாது. பொசுக்குன்னு நான் தான் வருவேன், நான் தான் எனக்கு டிஎம்கே தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாநாடு தெரியும் உங்களுக்கு. பரப்புரைக்கு கரூரில் நடந்துச்சு பரப்புரை. அந்த பரப்புரைக்கு வந்து அதாவது வந்து அவங்க கொடுக்கப்பட்ட இடம் வந்து குறுகிய இடம். அதை வந்து காவல்துறை வந்து கொடுத்தாலும் ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க அவங்கள்ட்ட, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆதவ அர்ச்சனா, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. போய் இந்த இடத்த பார்த்து இது மக்கள் அதிகமாக வருவாங்க, இதனால பாதிப்பு வரும்னா சொல்லலை. இப்போ இறந்துட்டாங்க. இறந்தது வந்து வீட்டை விட்டு இவர் வெளியே வரல. நான் என்ன சொல்றேன்னா, இவர் வந்து சொன்ன டைம் 11 மணினாக்க இவர் வர சாயந்தரம் 6 மணிக்கு வர்றாரு. 7 மணி நேரம் வித்தியாசம். அந்த 7 மணி நேரம் இந்த இவர் கவர்ச்சியா சினிமா துறையில் இருக்கிறனால அவரை பார்க்க வர்றாங்க. அப்போ வர்றவங்க அவங்க வந்து காலைல 8 மணிக்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி இல்லை, சோர்வா இருக்காங்க, கூட்ட நெரிசல். இவங்க கூட்டம் கூடட்டும்னே ஒரு நடிகர் சார், இவனுக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை சார். நான் என்ன சொல்றேன்னா, சாவுக்கு முழு பொறுப்பு விஜய் தான் சார், ரெண்டாம் கட்ட தலைவர் தான் சார். அவன் மக்கள் மேல பாவம், அவங்க வந்து விழிப்புணர்வு கிடையாது, நம்ம போறோம் வரோம்னு சொல்லிவிட்டு. இப்ப நான் என்ன சொல்றேன்னாக்கா, அதாவது அதை ஷூட்டிங்க்கு பயன்படுத்திருக்காரு. ஷூட்டிங்கா அதாவது ஜனநாயகன் ஒரு படம் எடுக்கிறார் சார், சொந்த டைரக்ஷன்ல சொந்த முதலீடு போட்டு எடுக்கிற படத்துக்கு ஷூட்டிங்காக தான் அதை பயன்படுத்துறாரு. அதை வந்து மத்திய புலனாய்வுத்துறை வந்து மத்திய புலனாய்வுத்துறையை குறைச்சலா வச்செல்லாம் விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. 90 நாள் டயத்தில் அவங்க முடிச்சிருவாங்க. அதோட ரிசல்ட் வரும்போது இவர் மறுதிருப்பி இந்த நடிப்பு தொழில போறாரா போறான்னு தெரியல. ஏன்னா பையன் போய் டிஎம்கே ஸ்டாலின்ட்ட மாலை போடுறான், இவர் நான் வந்து டிஎம்கே எதுக்கே இருக்கிறா, எது உண்மைன்னு தெரியல. இவங்களுக்கு பொருளாதார ரீதியில் தொழில் ரீதியாக போட்டி இவருக்கும் ஸ்டாலினுக்கு. நாங்கள் என்ன சொல்றோம்னா, திராவிட ஆட்சியை உதச்சி வரட்டும்னு நாங்கள் திட்டம் இருக்கோம். நீ இடையில உன் வேலை என்ன, நடிப்பு துறையில போயிடணும். எங்களை பத்தி பேசுறோம், மக்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யணும், பொய் வாக்குறுதியெல்லாம் கொடுக்காத. உன் சொத்து மதிப்பு பண்ண, நீ என்ன பண்ண போற, என்ன மக்களுக்கு செய்ய போற, ஏதாச்சும் இதுவரை சொன்னீங்கன்னா உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? ஏதாச்சும் பண்ண போறியா? ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் ஏதாவது சொல்லியிருக்கியா? நீ இனிமே வர்ற போற இத்தனை பேர் 41 பேர் செத்தானே, யார் யார் செத்த? நீ வந்து பாத்தியா? நீ சித்த போற இருக்க முடியாது, ஏரியாவில் இருக்க முடியாது. நீ உடனே புறப்பட்டு பிளேட்டே இருக்கிற சொந்த பிளேட் வச்சுக்கலாம் சார், 200 கோடி சார். நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு புரியுங்களா? இவர்கள் நம்ம நாட்டை எப்படி கொடுக்குறது? இந்த மக்கள் சிந்திப்பாங்க சார். இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசியத்தை காக்கணும்னா இன்னைக்கு செந்தமிழ் சீமானை விட்டா யாருமே கிடையாது சார். சாதாரண குடித்தோடு சாதாரண மனிதனுக்கு அவர் உரிமையை போராடிக்கிட்டு இருக்காரு. செந்தமிழ் சீமான் இந்த தமிழ்நாட்டில் இல்லைன்னா இந்த நாடு வந்து கலைஞர் பேர்ல நாடாகி போயிடும். ஏன்னா எல்லா பேரையும் திராவிட இயக்கம் கலைஞர் தான் வைக்கிறாங்க. திராவிட ஆட்சி இருக்கக்கூடாது. ஒரு காரணம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். திராவிட நாடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பெரியார் சொல்றாரு. நீங்க பெரிய பிரிட்டிஷ்காரன் நீ வந்து நீங்க வந்து ஆட்சியை வந்து கொடுக்காதீங்க, இவங்கெல்லாம் காட்டு மிராண்டி, இவங்கெல்லாம் அறிவு வளர்ச்சி இல்லாதுன்னு அப்பயே பெரியார் சொன்னாரு. ஒத்துக்கலை. கல்வி அறிவை வந்து காமராஜ் தான் கொண்டு வந்தாரு. காமராஜ் தான் முக்கிய காரணம், பெரியார் காரணம் கிடையாது. பெரியார் தமிழ் மக்களை வந்து திட்டுனாரு. இப்ப நீங்க எடுத்துக்கிட்டா கிறிஸ்டின் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா ஒரே திராவிட இயக்க ஒரு மாநாட்டில் பேசலாம் சார். ஒரு பொது மீட்டிங்ல கிறிஸ்டின் கோயிலுக்கு போனாக்க மெழுகுவர்த்தி கேண்டில புடிச்சுக்கிட்டு போய் காட்டுறாங்க, அந்த தெய்வத்தை வணங்குறாங்க, அவன் அந்த சாமிக்கு கண்ணு இல்லை அப்படிங்கிறான். அதே மாதிரி வந்து இந்துக்கள் கோயிலுக்கு போனா பாடை கட்டி தூக்கிட்டு போனேன், அந்த சாமி வந்து நொண்டி சாமிங்கிறான். இதே இஸ்லாமியர் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சாமிக்கு போகலாம் அல்லாஹோ அக்பர்னு கத்தி பேசலாம், அப்ப செவிட்டு சாமியாங்கிறான். இப்படி திராவிட இயக்கத்துக்கு எதிரான சமஸ்த நம்ம வந்து தமிழ்நாடு பெரிய கோயில்களும் மலைகளும் சூழ்ந்த அந்த இயற்கையான உள்ள ஒரு நாடு சார். இந்த திராவிட ஆட்சி வந்து அதை எல்லாமே பட்டா போட்டான் சார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், 1976 புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில சுப்பையாங்கிற ஒரு மினிஸ்டர் இருந்தாரு. அவர் இறந்துட்டாரு. இறக்கப்பட்ட ஒரு சொந்த நிலத்துல அடக்கம் பண்றான். அந்த அடக்கம் பண்ண இடத்த இன்னைக்கு டிஆர்ஓ ஆர்டிஓ கலெக்டர் பட்டா போட்டு கொடுக்குறான். உனக்கு அறிவு இருக்கா? நீ யாரா டிஆர்? உனக்கு யாரோ பெரியசாமி, நீ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். ஒவ்வொரு மாவட்டத்தில் சார் நீர் எல்லாம் அவன் பேருக்கு பட்டா போட்டான் சார். நீங்க நமக்கு போய் டப்பா விட கொடுக்குறான். அந்த டப்பா வீட்டில் மந்திரி குடியிருப்பானா, ஒரு எம்எல்ஏ குடியிருப்பானா? இதெல்லாம் கேள்விக்குரிய வேலை. இந்த சீக்கிரத்தில் சார் மத்திய அரசு சரியில்லை, அவனும் பிராடு. இவன் எல்லாமே வந்து அமலாக்கத்துறை ரைடுன்னு சொல்லிவிட்டு யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறது இல்லை சார். இப்போ ஐ பெரியசாமி மேல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மேல வீட்டில் சர்ஜிக்கல் பண்ணா நீ என்ன எடுத்த, நீ என்ன பண்ண, பப்ளிக்ல நீ காட்டன் தானே, நீ ஏன் அமலாக்கத்துறை நீ ஏன் வச்சிருக்க? மோடி பிராடு, அமித்ஷா பிராடு. இதுக்கு எதை சொல்றாங்க? திராவிட ஆட்சி தொடர்ச்சி வரட்டும் சார். அதாவது தலை குனிய விட மாட்டேன்னு சொல்லிருக்கான் ஸ்டாலின். நல்லா கேட்டுக்க எக்ஸாம்பிள், தமிழகரை தலை குனிய விட மாட்டேன்னு சொல்லியிருக்காப்புல. நல்லா கேட்டுக்க. ஒரு மனிதன் ஒரு 25 வருஷம் பக்கத்தை ஒரு சாராய பாட்டில பக்கத்துல வச்சுக்கிட்டு புல் போதையில வாங்கின சாப்பிட முடியல, தலைஞ்சு குனிஞ்சு நிக்கிறான். அந்த நாய் போய் சாப்பிடுது. நீ உனக்கு என்ன அறிவு இருக்கா? நீ ஏன் 24 மணி நேரம் மதுபான கடை திறந்து இருக்க சார்? அந்த அம்மையார் ஜெயலலிதா அப்படி தான் சார் பண்ணுச்சு. எல்லாத்தையும் மதுபான கடையெல்லாம் பிரிட்ஜில் வச்சு நவீன தொழில்நுட்பத்தில் எல்லாம் பண்ணி இப்போ 35% பேர் மது போதைக்கு அடியே சார். யாருக்கும் வேலை கொடுக்குறது இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தொழில் கூடங்கள்ல காமராஜருக்கு அப்புறம் வந்தவன் திருட்டு பையன், அயோக்கிய பையன், முடிச்சோக்கி பையன் சார். எவனையும் தொழில் கூடங்களை ஆரம்பிக்காத சார். காமராஜ் ஒரே ஆள் தான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போனா. இப்போ அக்டோபர் 2 காமராஜ் நினைவு சிவகாசியில் சிறப்பாக மீட்டிங் போட்டாங்க. காமராஜரை பற்றி பேசணும்னா அதுக்கு டைமே கிடையாது. நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மெட்ராஸில் இண்டகல் coach factory, Avadi tank factory, ICF, இப்படி அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தரமணியில் வந்து இந்துஸ்தான் டெலிபிரிண்டர், தோல் பதனிடுறது, அப்புறம் அதை வந்து உங்களுக்கு கேட்டரிங் காலேஜ், இப்போ BHL, ordnance factory, துப்பாக்கி தொழிற்சாலை, அப்படி போனீங்கன்னா சிக்கரிஸ், அது உங்களுக்கு திருவாவடுதுறை இதில் வந்து மண்ணை ரீசர்ச் பண்ணுறது, இப்படி பல்வேறு திட்டத்தை அறிவுபூர்வமாக கொண்டாந்த அவர் படிக்கவே கிடையாது. அவர் என்ன பண்றாருன்னா நேரோட பக்கத்தில் நெருங்கிய நட்புனால தமிழகம் வளர்ச்சி அடையணும். இப்போ அதுக்கு தான் வந்து பொறியியல் கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜ், உங்களுக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ், உங்களுக்கு கூட்டுறவுத்துறையில பார்த்தீங்கன்னா நூற்பாலைகள், சிமெண்ட் ஆலைகள், இப்படி எல்லாமே கொண்டு வந்தது கருமை வீரர் காமராஜர் தான். நீ கொஞ்சம் குறைச்சிங்க கிடையாது, எல்லாத்தையும் எடுத்தோன்னே புரியுதுங்களா? எவனுக்கும் தகுதி கிடையாது. திராவிடத்தை வளர்ப்பேன், திருட்டு பயலுக திராவிடாச்சும் அடிச்சு விராட்டம் இந்த நாட்டை விட இருங்க. எடப்பாடி ஒரு திருட்டு பையன். நீ எல்லாம் என்ன பண்ண சார்? தென் மாவட்டத்தில் வந்து ஸ்டெர்லைட் ஆலைன்னு ஒன்று இருந்துச்சு சார். அதை நம்பி ஒரு 5000 பேர் வேலை பார்த்தாங்க. பல குறைகளை சொல்லி அப்போ வந்து இருந்தாக்கா இனி உங்களுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் பாண்டியன் ஒருத்தன் இருந்தான், அவன் தான் இன்சார்ஜ். அதாவது ரியாக்டிவ் வருது, புகையினால ரியாக்டிவ் வருது, அதனால வந்து இந்த ஆலையை மூடணும், மூடிக்கிட்டதை 12 பேரை சுட்டுதல்னா இதே எடப்பாடி. உனக்கு அறிவு இருக்கா? சேலை தர்றேன், தங்கத்துக்கு தாலி தர்றேன், உங்க ஒப்பனோட படத்தையா சொல்ற? உனக்கு என்னடா தகுதி இருக்கு? அந்த அம்மா செத்தது யாரா கொன்னது? இந்த தகுதியே கிடையாது. எம்ஜிஆருக்கு அப்புறம் சார், எம்ஜிஆரே கலைஞர் திருட்டு பையன் தான் சார் கட்சி 72 ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆர் வந்து ஆரம்பிச்சதும் இல்லாம அப்ப இந்திரா காந்தி 76ல அவ உங்க சர்க்காரிய கமிஷனே போடுறாரு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த நாடு தமிழ்நாடு தமிழனுக்கு தான் சொந்தம். ஈழ பிரச்சனை அடிச்சு கொன்னாங்க 2008ல 1.75 லட்சம் பேரை கொன்னான். இந்த கலைஞர் சப்போர்ட்டா இருந்தான், இந்த கனிமொழி சப்போர்ட்டா இருந்துச்சு, டிஆ எல்லாருமே சப்போர்ட்டா இருந்தாங்க. அதனால தமிழனை காக்கணும், தமிழ் தேசியம் வளர்க்கணும், உண்மையான தமிழ் நான் வாழணும் அப்படின்னா இதுல சார் ஜாதி மதம் இல்லை சார். இஸ்லாமியா இருந்தாலும் பரவாயில்ல, கிறிஸ்டினா இருந்தாலும் பரவாயில்ல, புரியுங்களா, இந்துவா இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து நாம் தமிழர். அதனால எல்லாருக்கும் ஒருங்கிணைப்பு ஒவ்வொரு ஊருக்கும் கூப்பிடுறாங்க. தலைவரும் போய் எல்லாத்தையும் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி உங்களை குறையை கேட்கிறாரு, ஆதரவு தான்னு சொல்றாரு. இதுல என்ன ஒரு நமக்கு பெரிய தவறு நடக்குதுனாக்க, இந்த இப்ப இடையில நடிகர் ஒன்று வந்துட்டான். இந்த பக்கம் பார்த்தா தேர்தல் ஆணையம் பிராடு, அவன் காசு கொடுக்க தயாரா இருக்கான். காசு கொடுக்கணும், நீ பிடிக்கலாம்ல, நீ எதுக்கு தேர்தல் ஆணையம் வச்சிருக்க, எது ஸ்குவாடு வச்சிருக்கிற, இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும். புரியுங்களா சார்? நான் சொல்ற புரியுங்களா? அதனால வந்து உண்மையான ஆட்சி வரும்னா இந்த என்னுடைய மெசேஜை கேட்டு வீட்டுக்கு ஒரு வேலை தருவோம். எதுலையும் கான்ட்ராக்ட் கிடையாது. ஒரு எம்எல்ஏ இப்போ வந்து 1,05,000 ரூபா சார் பணம், அதுவே சீமானுக்கு 2 லட்சமா கூட கொடுப்பாரு. எந்த கான்ட்ராக்டுமே இனிமே யாருக்கும் தனிப்பட்ட ஆளு கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தொழில் கூடங்களை கொண்டு வருவான், படிச்சவனுக்கு வேலை தருவோம், மதுபான கடையை நாங்கள் மூடுவோம், கல்லு கடையை கண்டிப்பா திறப்போம். அதிகார வரம்புல சம்பாரிச்சு எந்த மினிஸ்டரா இருந்தாலும் ஜட்டியை கழட்டி அவன் காசை பறிச்சு தமிழோட சேர்த்து சேர்ப்போம். அது மாதிரி நிலைமை இல்லை சார். எல்லா நிலங்களும் போச்சு சார். மழை வந்து 100 கோடி டன்னு உடைச்சிட்டான் சார். மழையே காணோம் சார். மழை ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். அது மாதிரி உங்களுக்கு மணல் காணோம். மணல் எங்கே கொடுத்தானே தெரியாது. 1000 கோடிக்கு வித்துருக்காங்க. அதை யாரு? துரைமுருகன் திருட்டு பையன். இப்ப ரெண்டாவது ரகுபதி கிட்ட கொடுத்துருக்கான் கனிம வளத்தை. நல்லா கேட்டுக்க, இந்த ஆட்சி இருந்துச்சுன்னா நம்மளை வந்து ஜட்டியோட விரட்டி விடுவாங்க. சொந்த நேரத்துல அகதி ஆகும். புரியுங்களா? மாற்று வழி சீமான் தான் வரணும். மக்கள் சிந்திக்கணும், எல்லாம் விவரம் பார்த்து ஓட்டு போடணும். இந்த மக்கள்லாம் வீட்டுக்கு 1000 ரூபா கொடுக்கலாம். 1000 ரூபா கொடுத்து எல்லா விலையிலும் ஏறி போச்சு சார். உங்களுக்கு வந்து பெட்ரோல் விலை, டீசல் விலை, உங்களுக்கு கரண்ட் பில்லு, வருமான வரித்துறை, பதிவுத்துறை, எல்லா கல்வித்துறைக்கு அன்பு கம்ப்ளீட்டா பிரைவேட்ல கொண்டு போயிட்டான். இதெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அரசுடைமை ஆக்குவோம். புரியுங்களா? அன்பில் பொய்யாமொழி கூட 270 பள்ளிக்கூடத்தை மூடுவான்னு சொன்னாரு. மூட உனக்கு அதிகாரம் கிடையாது. அதனால இதோட செந்தமிழ் சீமான் தான் சார் வரணும். உண்மையை தான் மக்கள் புரியணும் சார். காசை வாங்கிக்கங்க, ஓட்டு வந்து நாம் தமிழருக்கு போடுங்க. புரியுங்களா?